சங்கீதம் பதினைந்தாவது அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் ஐந்து உம்முடைய கூடாரத்தில் தங்குவான் யார் உம்முடைய பரிசுத்த பருவதத்தில் வாசம் பண்ணுவான் உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே அவன் தன் நாவினால் புறங்கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான் ஆகாதவன் அவன் பார்வைக்கு தீர்ப்பானவன் கர்த்தருக்கு பயந்தவர்களையோ கனம் பண்ணுகிறான் ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாதிருக்கிறான் தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றமில்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமலும் இருக்கிறான் இப்படி செய்கிறவன் என்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை ஆமேன்